தாம்பரம் அடுத்த மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் திருக்கோவில் ஆருத்ரா தரிசனம் அதிகாலையில் நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. பால், தேன், இளநீர், பஞ்சாமிர்தம் பல்வேறு அபிஷேக பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் பல்வேறு மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்து மகாதீபம் நடைபெற்றது. பின்னர் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.